Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு தேவ வார்த்தை தாங்குகிறார். தேவன் நம்மை தாங்குகிற தேவன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 145:14 சொல்கிறது, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். தாங்குகிற தேவன் மட்டுமல்ல, அவனை தூக்கி விடுகிற தேவனாகவும் காணப்படுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த காலை வேளையில கூட நாம் விழுந்திருப்போம் என்று நாம் ஒரு நாளும் நினைக்க கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் விழுந்திருக்கிறார்கள் அல்ல, விழுந்திருக்கிற பிள்ளையை நம்முடைய தேவன் தாங்கி இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே இந்த காலை வேளையிலே தேவன் நம்மை தாங்குகிறவராக இருக்கிறார். பாருங்க, யோசேப்ப குழியில போடும்போது கூட நாம் நினைப்போம் அவர் குழியில போட்டிருக்காங்கன்ட்டு, விழுந்திருக்கிறான் என்று நினைக்கலாம். ஆனால் தேவன் அவனை தாங்கினபடியால் தான் அவன் அங்கே தூக்கி விடப்பட்டான். ஒவ்வொரு இடங்களிலும் பல தீமைகளை சந்திக்கும் போதெல்லாம் தேவன் அவனோடு இருந்தார். அவனை தூக்கி விட்டார். அவனை உயர்ந்த அடைக்கலத்தை கொண்டு போய் நிறுத்தினார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்கிறான், சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2, 3 2ஆம் வசனம் சொல்கிறது, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தினார். பயங்கரமான குழி, உளையான சேர். உளையான சேர் என்று சொன்னால் அதில் விழுந்துட்டா எழுந்து வர முடியாது. பயங்கரமான குழி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இது போல சோதனைகள் நேரிடும் போது தேவன் அவனை தூக்கி விடுகிற தேவனாக, அவனை தாங்குகிற தேவனாக, நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவன் வாயில் கொடுத்து அநேகர் கண்டு அதை பயந்து கர்த்தரை நம்புவார்கள்.
முதல் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தினார். தாங்குகிற தேவன். நாம் பொறுமையோடு தேவ சமூகத்திலே காத்திருப்போம் என்று சொன்னால், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் உன் பக்கமாய் சாய்ந்து உன் கூப்பிடுதலை கேட்கிறார். அன்பு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில தேவன் நம்மை தாங்குகிறவராக இருக்கிறார். நீ எந்த சூழ்நிலையிலே காணப்பட்டாலும் நீ விழுந்து கிடப்பாய் என்று சொன்னால் உன்னை எழுந்து நிமிர்ந்து நிற்கச் செய்கிற தேவன் அவர். ஆனால் சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டும், நாங்களோ என் தேவனாகிய கர்த்தரை மேன்மை பாராட்டுவோம். அவர்களோ முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று வேத வசனம் சொல்கிறது. உன்னை எழுந்து நிமிர்ந்து நிற்கச் செய்கிற தேவன். ஆகவேதான் தேவ ஆலயத்திலே ஒரு கூனி நிமிர முடியாமல் தேவ ஆலயத்திலே இருக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கூனி தொட்டு அவளுக்குள் இருந்த பலகீன ஆவியை அப்புறப்படுத்தினார். அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். இந்த காலை வேளையில கூட நம்மை தாங்குகிற தேவன், நம்மை விடுவிக்கிற தேவன் நம்மோடு காணப்படுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது. ஆகவேதான் 91ஆம் சங்கீதம் 11-12 சொல்கிறது, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். உன் பாதம் கல்லில் இடராதபடி அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள், தாங்கி கொண்டு போவார்கள், ஏந்தி கொண்டு போவார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. ஆகவே நாம் எப்போதும் தேவ சமூகத்திலே காணப்படும். ஆகவே தான் முதல் வசனம் சொல்கிறது, உன்னதமான மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். மோசே ஆசாரிப்பு கூடாரத்தை செய்து அதை ஸ்தாபித்த போது பாடின சங்கீதம், சங்கீதம் 91. பாருங்க, வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர் ஆசாரிப்பு கூடாரத்தில் இருந்து நம்மோடு இடைப்படுகிறார். உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான் என்று மோசே கூறுவதை நாம் பார்க்கலாம். நாம் கூட தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அவர் சமூகத்திலே நாம் தங்குவோம் என்று சொன்னால் நம்மை அவர் தாங்குகிற தேவனாக, நம்மை தூக்கி விடுகிற தேவனாக இந்த காலை வேளையிலே வெளிப்படுவார். ஆகவேதான் விழுகிற யாவரையும் அவர் தாங்குகிறார். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் அவர் தூக்கி விடுகிறார். நாம் பொறுமையோடு தேவ சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் காத்திருப்போம் என்று சொன்னால் அவர் நம் பக்கமாய் சாய்கிற தேவனாய் இருக்கிறார். நம்மை பயங்கரமான குழியில் இருந்தும் முளையான சேற்றில் இருந்தும் நம்மை தூக்கி விடுகிற தேவனா இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவேதான் மீகா 7:8 சொல்கிறது, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருப்பார். அதான் சொல்லப்பட்டு, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். ஏன்? தேவன் தாங்குகிறார், அதனால் எழுந்திருப்பேன். நீ சந்தோஷப்படாத, நான் விழுந்துட்டேன்னு சந்தோஷப்படாத, ஒரு கரம் என்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. இருளில் இருக்கிறேன்னு நினைச்சு சந்தோஷப்படாத, கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருக்கிறார். உன் கண்ணுக்கு தான் இருள், உன் கண்ணுக்கு தான் நான் விழுந்திருக்கிற நினைப்பு, ஆனா என்னை தாங்கி இருக்கிறார் அந்த இடத்திலே. எனக்குள் என் வாழ்விலும் எந்த சூழ்நிலை இருள் வராதபடி அவரே எனக்கு வெளிச்சமா இருக்கிறார். ஆகவேதான் என் சத்ருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாது, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீ விழுந்திருக்கலாம், கவலைப்படாதே, நீ எழுந்திருப்பாய். இருளில் உட்கார்ந்திருக்கலாம், கவலைப்படாது, கர்த்தரே உனக்கு வெளிச்சமா இருப்பாய். தேவ சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் காத்திரு, ஒவ்வொரு நாளும் காத்திரு. தேவ சமூகத்திலே போராடி சோமன் கர்த்தர் உன்னை தாங்குகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அது மட்டும் இல்ல, 1 கொரிந்தியர் 10:13 சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
10:13. மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடுக்காமல் சோதனை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியாக போக்கையும் உண்டு பண்ணுகிறார். நாம் நினைக்கணும், சோதனை தாங்கத்தக்கதாக. எந்த சோதனையில் இருந்தாலும் தேவன் சொல்லுகிறார், உன் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடுக்க மாட்டாராம். அதனால் உன் சோதனை நினைத்து நீ கவலைப்படாது. நான் இப்படி எப்படி மேற்கொள்ளுவேன் என்று நீ வருந்தாதே. இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு இடம் கொடுக்க மாட்டேன். சோதனை தாங்கத்தக்கதாய் சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளுகிற வழியை கர்த்தர் காண்பிப்பார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவேதான் எபிரேயர் 2:18 சொல்கிறது, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Jesus, praise the Lord, praise the Lord, Jesus. 2:18. ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் உன் சோதனை தாங்குவது எதற்கென்று சொன்னால், உன் சோதனையில் அவர் உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். அதில் அவர் வல்லவரா இருக்கிறார். ஆகவே அன்பு பிரியமாகவே, நீ சோதனையை நினைத்து கலங்காதே. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அந்த சோதனையை தாங்கத்தக்கதாய் கர்த்தர் உன்னோடு இந்த காலை வேளையில இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். உன்னை தாங்கி கொண்டிருக்கிற தேவன் ஒருவர் உண்டு. உன்னை தூக்கி எடுக்கிற தேவன் ஒருவர் உண்டு. உன்னை கன்மலையில் நிறுத்துகிற தேவன் ஒருவர் உண்டு. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவேதான் யாக்கோபு 1:12-13 சொல்கிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். உன் சோதனை நினைத்து ஏன் கவலைப்படுற? அதிலிருந்து தப்பித்துக் கொள்கிற வழி மட்டும் இல்ல, நீ அதுல நின்னா அவர் உனக்கு ஜீவ கிரீடத்தை தருகிறாராம். தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஜீவ கிரீடத்தை தருகிறார். ஆகவே நீ சகித்துக் கொண்டிருக்கிற சோதனை உன்னை பாக்கியவானாக மாற்றிக் கொண்டிருக்கிறது, உன்னை உத்தமனாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. தேவனிடத்தில் அன்பு கூடிக்கொண்டே இருக்கிறது. எதற்காக? ஜீவ கிரீடத்தை பெறும்படியாக. சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிற அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே அன்பு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே தேவன் உன்னை தாங்குகிற தேவனாக, உன்னை தூக்கி விடுகிற தேவனாக கர்த்தர் காணப்படுகிறார். கடைசியாக சங்கீதம் 41, ஜீசஸ், 41ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், படுக்கையில் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குகிறார். அவனுடைய வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிறார். பாருங்க, ஒருவருடைய படுக்கையில் இருக்கிற வியாதியை தேவன் தாங்குகிறார். அவனுடைய வியாதி அவன் படுக்கை முழுவதையும் அவன் யாரு? முதல் வசனம் சொல்றது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடு வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானாக இருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். அப்ப சிறுமைப்பட்டவர்கள், தள்ளப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், அவங்க எல்லாத்தையும் அந்த மாதிரி ஆட்கள் நாம் தூக்கி விடுவோம் என்று சொன்னால், அதுபோல் சிறுமைப்பட்ட ஆட்களுக்கு நாம் உதவி செய்வோம் என்று சொன்னால், நமக்கு கிடைக்கிற பெரிய ஆசீர்வாதம், நாம் எந்த வியாதியில் இருந்தாலும் கர்த்தர் நம்மை தாங்குவார். அந்த வியாதியை முற்று மாற்றி. ஒரு பெதஸ்தா குளம் அருகே திமிர்வாதக்காரன் படுத்துக் கொண்டிருக்கும் போது 38 வருடங்களாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போய் சொல்றாரு, சுகமாக விரும்புகிறாயா? அதுக்கு அவன் சொல்றான், என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாருமே இல்லை. அதான் சிறுமைப்பட்ட நிலவரம். சில நேரங்கள்ல நமக்கு அதிகாரம் இருக்கும், சொத்து இருக்கும், சொந்த பந்தங்கள்லாம் கூட இருக்கும். நாம் தள்ளப்பட்ட சூழ்நிலையிலே காணப்படுவோம். யாரிடத்திலிருந்து உதவி வர அந்நேரம் கர்த்தர் ஒருவர் எழுப்புவார்.
பேர் தெரியாது, ஊர் தெரியாது, யாருன்னே தெரியாது. அந்த மனிதர்கள் வந்து உதவி செய்வார். அன்பு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட இந்த சிறுமைப்பட்ட நிலவரத்துல இருந்தா அவர்கள் மீது சிந்தை வைத்து அவர்களுக்கு நாம் ஏதாவது செய்வோம் என்று சொன்னால் நம் வியாதிகளை மாற்றி போடுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே இந்த காலை வேளையிலே தேவன் நம்மை தாங்குகிற தேவனாக காணப்படுகிறார். அதனால்தான் வேதம் சொல் சங்கீதம் 94:18 சொல்றது, என் கால் சறுக்கும் போது கிருபை தாங்குகிறதாம். நம்மை எது தாங்க வேண்டும் என்று சொன்னால் கிருபை தாங்க வேண்டும். அவங்க அன்பு பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் அதிகாலை கிருபையை பெற்றுக் கொள்ளுங்கள். ஸ்தோத்திரத்தினால் கிருபை பெருகும். நான் நீர்மூலமாகாமல் இருப்பது ஒரு சுத்த கிருபை. அநேக ஸ்தோத்திரம் தேவனிடத்தில் அன்பு கொள்வது கிருபை பெருகும். இந்த காலை வேளையிலே நமக்குள் கிருபை பெருகும். இந்த காலை வேளையில எந்த சூழ்நிலையில் நீ விழுந்து கிடந்தாலும் உன்னை கர்த்தர் தாங்குகிறவர் மட்டுமல்ல, உன்னை தூக்கி விடுகிறவராக காணப்படுகிறார். நீ இருளில் உட்கார்ந்திருப்பாய் என்று நினைத்தால் நீ இன்றைக்கு உன் சிந்தையை மாற்றிக்கோ. கர்த்தர் உனக்கு வெளிச்சமா இருக்கிறார். பொறுமையோடு காத்திரு. நீ எந்த புலியான சேற்றிலும் இருந்தாலும் உன்னை தேவன் தூக்கி எடுக்கிற தேவனாக இருக்கிறார். வியாதிகளை மாற்றி போடுகிற தேவனாக இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் என் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.